யூத்தா இருக்கீங்க,
ஆமா, யூத் தான்.
நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமா.
ஒரு குழந்தைக்கு தாயா நடிக்கிற ஒத்துக்கிட்டு இருக்கீங்களே, அடுத்த படத்தில் டேரக்டர் வந்தாரு என்னம்மா போன படத்தில் இப்படி ஒத்துக்கிட்டீங்கன்னு கேட்பாங்களே.
ஆமா. போன அடுத்த படத்துல கேட்கல.
அடுத்த படத்தில் போன படத்தில் தாயாக இருந்தீங்களே என்னம்மா அப்படின்னு கேட்க மாட்டாருன்னு கேட்குறேன்.
ஆமா.
ஆமாம், ஏன்னா அடுத்து அப்படி டேரக்டர்ஸ் இருக்காங்க இப்போ.
இல்ல, நான் அடுத்த படம் பண்ணிட்டேன். அது ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு தெரியும்.
இல்லையா?
ஆனா அந்த டைரக்டர் இது வரைக்கும் கேட்டதில்ல.
எவன் யார் நீ? ஆமா, நீ யார்? நீ பத்திரிக்காரர், நீ பத்திரிக்காரர். இது வந்து நான் அவங்க நன்மைக்கு சொல்றேன். என்ன காரணம் தெரியுமா? இப்போ உள்ள நடிகைகளே சொல்றாங்க, நான் வந்து என்னை தாயா நடிக்க சொன்னாங்க, நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா பின்னால் வர டைரக்டர் எனக்கு தான், அதனால தானே கேட்டேன்.
ம். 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 ஐஸ்வர்யா ராஜேஷ் மேம தெரியுமா?
ஆமா, அவங்களுக்கு இப்போ ஹீரோயின் சார்ஜஸ் இல்லை தெரியுமா?
தெரியுமா? அவங்களோட முதல் படம் அவங்க எதுல பண்ணாங்க தெரியுமா?
இல்லை
தெரியுமா? தெரியுமா?
இல்ல, சொல்றதை கேளுங்க. இன்னைக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த படங்கள் 5 படங்கள் வெளிவராம இருக்கு.
அவங்க வந்து காக்க முட்டையில இல்ல இல்ல அவங்க வந்து
காரணம் இதுதான்.
இல்ல, பட் அவங்களுக்கு ஒரு பேர் வந்துருச்சுல. சரி அண்ணே, நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அண்ணே, நான் பேசவா?
பேர் வந்துச்சுமா, படம் வந்துச்சா?
நீங்க பேசுங்க ஃபர்ஸ்ட்.
இல்லை இல்லை, சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க பேசுங்க.
இல்லை நீங்க பேசுங்க.
நான் பேசவா?
நான் சொல்றது என்ன, உங்களுக்கு அந்த ஃபீலிங் இல்லைன்னா விட்டுருங்க.
ஆ சொல்லுங்க.
நல்லா தான் இருக்கு.
இல்லண்ணே, என்னன்னா இது வந்து இங்க இருக்கிற நீங்க வச்ச ஒரு ஸ்டீரியோ டைப் தான் எனக்கு தெரியுது. இந்த ஹீரோயின் இப்படி ஒரு படம் பண்ணிட்டாங்கன்னா, அம்மா கேரக்டர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்த படம் அம்மா கேரக்டரே பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இங்கே வச்ச ஒரு ரூல் மாதிரி எனக்கு தெரியுது. ஆனா அது ரூல் உடைக்கிறதுக்கு, ஆனா அது அந்த ரூல் உடைக்கிறதுக்கு சினிமா யாராவது எல்லாரும் தானே. ஸோ அந்த ரூல் உடைக்கிறதுக்கு யாராவது வரணும்ல, அதுல ஒரு ஆள் நான் தான்.
மேடம், அதே மாதிரி விதார்த் கூட நடித்த ஹீரோயின்லாம், விதார்த் சார் அப்படியே இருந்தாலும் அவர் ஒரு ஹீரோவா யங் ஹீரோ அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவர் கூட நடித்த ஹீரோயின்லாம் பெரிய ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அந்த சென்டிமெண்ட் தான் உடனே இந்த படத்தை ஒத்துக்கிட்டீங்களா?
இல்ல, அத பத்தி எனக்கு சத்தியமா தெரியாது. சார் சொல்லிதான் எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும்.
இல்லை, உங்களுக்கும் அதுக்கான சாமுத்திரிகா லட்சணம்லாம் இருக்குது, பெரிய ஹீரோயினாவும் வாழ்த்து.
ஆ thank you thank you.
ஒன்றும் இல்லை, இப்போ வந்து ஒரு சின்ன குழந்தைய ஹேண்டில் பண்ணுறது பெரிய விஷயம்.
ஆ
அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க வந்து அந்த குழந்தைய ஹேண்டில் பண்ணும்போது ஏதாவது ப்ராக்டிஸ் எடுத்தீங்களா?
ஆ
இல்லை உங்க சைட்ல இருந்து டேரக்டர் ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல, அது ஆக்சுவலி வந்து குழந்தை வந்து டைரக்டரோட பையன். ஸோ நான் வந்து ப்ராக்டிஸ் எதுவுமே எடுக்கல. ஃபஸ்ட்டு முதல் நாள் அவனே சாரே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ரொம்ப ஷை தான், பொண்ணுங்க கிட்ட எல்லாம் போய் பேச மாட்டாங்கன்னு. அப்போ நான் வந்து சார் கிட்ட கேட்டேன், சார் நான் எப்படி சார் பண்ணுறது? இல்லை இல்லை 2 நாளுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடும்னு சொன்னாங்க. அப்படியே அட்ஜஸ்ட் ஆகிட்டோம்.
டேரக்டர் குழந்தையனால உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிட்டாங்க.
ஆமாம். Thank you thank you thank you.
நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you.
sir, மறுபடியும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன். பத்திரிகை ஊடக நண்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். எல்லாத்துக்கும் நன்றி.